أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு பேஜ் நம்பர் 34 34வது பேஜில் ரெண்டாவது ஜுசுல சூரா பக்கரா தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுடைய கிருபை கொண்டு இது வரைக்கும் நம்ம வந்து சட்டங்கள், அதாவது தஜ்வீத் முறைப்படி எப்படி குர்ஆன் ஓதுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சட்டத்திட்டங்களையும் சொல்லி இது வரைக்கும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம இந்த ஆயத்து தான் சொல்லித்தர போகிறோம். இப்போ நான் ஆல்ரெடி ஒதுக்கி காமிச்சேன் இல்லையா, அந்த ஆயத்துக்கள் தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தர போகிறேன். கவனமாக கவனிச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் சின்ன சின்ன சட்டங்கள், சின்ன சின்ன சட்டத்திட்டங்கள், நுணுக்கங்கள் எல்லாமே சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். கவனமாக கவனிச்சுட்டு நீங்களும் நல்லபடியாக அல்லாஹுடைய கிருபை கொண்டு தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓதக்கூடிய ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. யா அய்யுஹல்லதீன, இந்த இடத்துல பாருங்க, யாக்கு மேலே கடா ஜபர், கடா ஜபருக்கு மேலே சின்ன மத்து. அப்போது இதை வந்து நம்ம ஒரு 4 அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டலாம். எப்படி நீட்டணும்? சரி தட்டுமாமா? யா, இந்த மாதிரி நம்ம விரல்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இங்கே வந்து சின்ன மத்து இருந்துச்சுனாக்கா 3 அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். சின்ன மத்துங்கிறது இந்த மேலே பார்த்தீங்களா, இதுதான் சின்ன மத்து. 3 அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். இந்த கடா ஜபருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு அலிஃப். அப்போ ஆக மொத்தம் 4 அலிஃபுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த யாவை நம்ம நீட்டணும். எப்படி தெரியுமா? பார்க்கலாமா? யா அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும். புரியுதுங்களா? அடுத்ததாக பாருங்கள், ஐயோ ஹல்லதீன, இங்கே லாமுக்கு மேலே சத்து வச்சுருக்காங்க. சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி அலிஃப் இருக்குது, அதுக்கு முன்னாடி ஒரு அலிஃப் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு அலிஃபுக்குமே என்ன இல்லை, எந்த விதமான ஹரக்கத்துகளுமே இல்லை. ஹரக்கத்துகள் இல்லாத எழுத்துக்கள் வந்து சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி வந்துச்சுன்னா அந்த எழுத்துக்கள் நம்ம என்ன செய்யக்கூடாது, உச்சரிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி எந்த எழுத்துல ஹரக்கத்து இருக்கோ அதை தான் நம்ம என்ன செய்யணும், உச்சரிக்கணும். அப்போது யா ஐயுஹல்லதீன, இந்த ஹாவை கொண்டாந்து இந்த லாமில் ஜாயின் பண்ணி ஹல்லதீன அப்படின்னு சொல்லிட்டு ஆமனு குலு மன் த்வய்யிபாத்தி. இங்கே நமக்கு சட்டங்கள் பெருசாக ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், நூனே சாக்கின் வந்திருக்காமா. அடுத்துதான் துவா வந்திருக்கு. துவா என்ன எழுத்து? மாஷா அல்லா, வெரி குட். இது வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும். மன் துவய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும். இந்த காஃப் வந்து கல்கலாவோட எழுத்தாமா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? கல்கா காஃப் வந்து சுக்குன்னு போயிட்ட நிலை வந்துச்சுனாக்கா அதை நம்ம அசைச்சி ஓதணும். அப்போ நம்ம என்ன செய்யணுமா? காஃப் வந்து அசைச்சி சொல்லணும். எப்படி? யக் அப்படி சொல்லாமல் யக் ரஸக் அப்படி சொல்லணும். சரிங்களா? ரஸக்னாக்கும். இங்கே மீமே சாக்கின் வந்திருக்கு, அடுத்தா வா வந்திருக்கு. நம்ம இங்கே வந்து இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். வஷ்கு இல்ஹார் சபவி சட்டம் எப்படி சொல்லணும்? மீமே சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். மா ரஸக்னாக்கும் வஷ்குருலி வஷ்குரு அப்படின்னு சொல்லிட்டு ஓதணும். நான் உங்களுக்கு இங்கே மேலே ஒரு சட்டம் சொல்லி கொடுத்தேன். சரிங்களா? இந்த இடத்துல சொல்லி கொடுத்தேனா? என்ன சட்டம் சொல்லி கொடுத்தேன்? சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல சுக்குன், அதாவது ஹரக்கத்துகள் எதுவுமே இல்லைன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராதுன்னு பார்த்தோமா? அதே சேம் சட்டம் தான் இங்கேயும். சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஹரக்கத்து இல்லைன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ இந்த வாவை நம்ம என்னமா செய்யக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. இதை நம்ம வந்து வாஷ் குரு அப்படின்னு சொல்லக்கூடாது, வஷ் குரு அப்படின்னு சொல்லணும். இந்த வாலிஃப் வந்து நமக்கு உச்சரிப்பில் கொண்டு வரக்கூடாது. எந்த இடத்துல ஹரக்கத்து இருக்கோ அந்த ஹரக்கத்திற்க எழுத்தை தான் கொண்டாந்து இந்த சுக்குன் பெற்ற எழுத்தோட ஜாயின் பண்ணணும். அப்போது வஷ்குரு அப்படி தான் சொல்லணும், வாஷ்குருன்னு சொல்லக்கூடாது. கவனமாக கவனிச்சுக்கோங்கம்மா, வஷ்குரு அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? குர்ஆன் ஓதும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள்லாம் அது வந்து பெரிய தவறுகளாக வந்து நிற்கும். சரிங்களா? அதாவது எப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு எழுத்தை நம்ம குர்ஆன் ஓதும்போது கூட்டுறது, குறைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஏதாவது உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த இடத்த எடுத்துக்கோங்களேன். இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மன் துய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும் அப்படி தானே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம அப்படி ஓதாமல் மன் துய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும் துய்யிபாத்தி அப்படி நம்ம நீட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு எழுத்தை நம்ம இதில் வச்சு நம்ம வந்து நீட்டுறோம். சரிங்களா? அதாவது யாக்கு சுக்குன் பேட்ட நிலை வச்சு துய்யிபாத்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு எழுத்தை கூட்டுறதும் குறைக்கிறதும் லிஹினி ஜலியாகும். அதாவது அந்த மாதிரி ஓதக்கூடாது, ரொம்ப பெரிய தவறாக வந்து முடியும் அது. சரிங்களாம்மா? அதனால் நம்ம வந்து ஒரு ஒரு எழுத்துக்களையும் நம்ம வந்து குர்ஆனில் ஓதும் போது உச்சரிக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக உச்சரிக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? சின்ன சின்ன தவறுகளை கூட பண்ணாமல் இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கு தருவானாக இன்ஷா அல்லாஹ். இப்போ அடுத்த சட்டம் என்னன்னாக்கா இங்கே பாருங்கள், வஷ்குரு. இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன இருக்குது? வஷ்குரு லில்லாஹி. அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஜேரு வந்துச்சுனாக்கா நம்ம வந்து மெல்லினமாக வச்சிருக்கணும். லில்லாஹி அப்படின்னு சொன்னால் போதும். அதே ஜபரோ பேஷோ வந்துச்சுனாக்கா இங்கே பாருங்க, இன்னவ்வாஹ, வாய் நிறைய காற்று வச்சு நல்லா வல்லினமாக இன்னவ்வாஹ அப்படின்னு நம்ம இதில் உச்சரிக்கணும். இங்கே வந்து லில்லாஹி அப்படின்னு சொன்னாலே போதும்.
குந்தும் இய்யாஹு தஅபுதூன். இன் குந்தும், இங்கே நூனை சாக்கின் வந்திருக்காமா? அடுத்தா கேஃப் வந்திருக்கு. கேஃப் என்ன எழுத்து? இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனை சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும். இன் குந்தும், இங்கே நூனை சாக்கின் வந்திருக்கு. அடுத்து தா வந்திருக்கு. தாவும் இஹ்ஃபாவோட எழுத்து தான். ரெண்டுமே சேம் சட்டம் தான். இங்கேயும் குன்னா செய்யணும், இங்கேயும் குன்னா செய்யணும். இன் குந்தும், இந்த இடத்துல மீமே சாக்கின் வந்திருக்காமா? அடுத்துதான் அலிஃப் வந்திருக்கு. இங்கே நம்ம வந்து இல்ஹாரே சபபி சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். இன் குந்தும் இய்யாஹு தஅபுதூன், இங்கே நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். தஅபுதூன் அப்படின்னு சொல்லும்போது நூனுக்கு மேலே ஜபர் வச்சுருக்காங்களா? ஜபரை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில் நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல நிப்பாட்டணும். இது வந்து வக்குஃபுடைய சட்டம். ஒரு ஆயத்தினுடைய முடிவில் ஜபர், நான் எல்லா வீடியோலுமே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. எதுக்காக நம்ம வந்து சொன்ன சட்டத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை விசிட் பண்ணுறவங்க இருப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக. அவங்களுக்காகவும் இன்னும் வந்து என்ன விஷயம்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்த ஒரு தடவை சொல்கிறத விட பல தடவை நம்ம திருப்பி திருப்பி சொல்லும் போது உங்கள் மனசில் நல்லா பதிஞ்சிரும். நமக்கு நல்லாவே பதிஞ்சிரும். ஏன்னா சட்டங்கள்லாம் ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அப்படிங்கிறனால மனசில் நல்லா எளிமையாக பதியணுங்கிறதுக்காக தான் திருப்பி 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 ஒரு ஒரு சட்டத்தையும் நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஆயத்துடைய முடிவில் நீங்கள் சொல்லுங்கள், என்னென்ன குறியீடுகள் வந்துச்சுனாக்கா நம்ம வந்து இங்கே சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். கரெக்டாக சொல்லுங்கள். நம்ம சேனலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். மாஷா அல்லா, வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டீங்க. சூப்பர்மா, அல்ஹம்துலில்லாஹ். நான் இப்போ சொல்கிறேன், கரெக்டாக நீங்கள் சொன்னீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் பாருங்கள். ஜபரு, ஜேரு, பேஷு, தோ ஜேரு, தோ பேஷு, கடா ஜேரு, உல்டா பேஷு, இந்த 7 குறியீடுகள் மட்டும்தான். இந்த 7 குறியீடுகளும் ஒரு ஆயத்துடைய முடிவில் இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா, ஆயத்துனா இதுதான் ஆயத்து, இதுதான் ஆயத்துடைய முடிவு. இந்த கடைசி எழுத்துக்கு பார்த்தீங்களா, இந்த எழுத்துல வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த 7 குறியீடுகளையும் எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். இது நிறைய பேருக்கு தெரியலைன்னு வேறு சொன்னீங்க. ஆன்லைன் கிளாஸில் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க சொல்லுவாங்க என்கிட்ட தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மாஷா அல்லாஹ் எல்லாமே கற்றுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஜூலை மாதத்துக்கான அட்மிஷன் போய்கிட்டு இருக்குது. 10th batch அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு பெரிய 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 கிருபையை கொண்டு நம்ம வந்து 10th batch start பண்ண போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஜூலை மாதம் 1ஆம் தேதி. உங்களுக்கும் நம்ம கிளாஸை ஜாயின் பண்ணணும், சேர்ந்து கற்றுக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்துச்சுனாக்கா ஸ்க்ரீனில் தெரிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். 2 மாத கோர்ஸ் தான்மா, மொத்தமாகவே 2 மாத கோர்ஸ் தான். 2 மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நல்லபடியாக குர்ஆன் வந்து கற்றுக் கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து எஸ்என்எல் குர்ஆனில், அதாவது ஒரு அலிஃப் கூட எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு வந்து அலிஃப் கூட தெரியாது, பா தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு குர்ஆனாலே எனக்கு என்னென்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கனாலும் உங்களையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையை கொண்டு நல்லபடியாக உங்களை குர்ஆன் ஓத வச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். அதுதான் நம்மளுடைய முக்கியமான ஒரு எண்ணம். சரிங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். 2 மாத கோர்ஸ் தான். 2 மாதத்தில் எத்தனை குரானே தெரியாமல் நீங்கள் வந்தீங்கனாலும் கண்டிப்பாக உங்களை தஜ்வீது முறைப்படி குரான் ஓத வச்சுருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹுக்கே எல்லா புகழும். எல்லா மக்களும் நம்மள்ட்ட கற்றுக்கிட்டு நல்லபடியாக பயனடைஞ்சு அவங்க மனசார துவா செய்யும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒரு துவாவுக்காக அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கும் மாஷா அல்லாஹ். ரொம்ப சந்தோஷமாக அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் ஜாயின் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த ஆயத்தில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.